அஸ்ஸலாமு அலைக்கும். நாச்சியாதீவு கொடவானின் தற்போதைய நிலையை பார்த்தீர்களா? கடந்த 28ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அதிகாலை இந்த கொடவான் திறக்கப்பட்டது. அதிகரித்த நீரை வெளியேற்றும் முகமாக, நாச்சியாதீவு குளத்தின் அதிகரித்த நீரை வெளியேற்றும் முகமாக திறக்கப்பட்ட இந்த கொடவான் பெருக்கெடுத்து இந்த பகுதியில் பல அழிவுகளை ஏற்படுத்தியதை நீங்கள் அறிவீர்கள். அப்போது இந்த கொடவான் நிரம்பி நீரினால் சூழ்ந்து பல அழிவுகளை ஏற்படுத்திய காட்சிகளை அவ்வப்போது நாங்கள் உங்களுக்கு தந்திருந்தோம். வெள்ள அனர்த்தம் நின்றதன் பிரகாரம், கொடவான் மூடப்பட்டதன் பிரகாரம் காட்சி அளிக்கின்ற இந்த கொடவான் காட்சியைத்தான் இப்பொழுது நீங்கள் பார்க்கின்றீர்கள். இப்பொழுது பாருங்கள், எவ்வளவு குழி விழுந்து அழகாக இருந்த இந்த பகுதி குழிகள் நிறைந்து மடுக்கள் நிறைந்து அசிங்கமான ஒரு காட்சியிலே இந்த கொடவான் இப்பொழுது காணப்படுகின்றது. இந்த கொடவான் அப்பொழுது வெட்டப்பட்டாலும் இதுவரையில் இந்த கொடவான் கட்டி முடிக்கப்படவில்லை. அதனால்தான் இந்த நீர் இங்கே திறந்து விடப்படுகின்ற நீர் பெருக்கெடுத்து இந்த பகுதிகளை அப்படியே அழிவுக்குட்படுத்துவதை நாங்கள் பார்க்கின்றோம். கடந்த வெள்ள அதிகரிப்பின் போது அதிக பாதிப்புகளை இந்த கொடவான் இந்த பகுதியிலே ஏற்படுத்தியிருந்தது. இங்கிருந்து சென்ற நீர், அதிகரித்த நீர் இந்த அலைகளின் வலது இடது புறங்களாக ஓடி இந்த அலைகளுக்கு அருகாமையில் இருக்கின்ற வீடுகள், வீதிகள் அத்தனையும் மூழ்கடிக்கச் செய்து வீதிக்கு மேலால், இந்த பிரதான வீதிக்கு மேலால் நீர் பாய்ந்து பல வீடுகளையும் பல வீட்டு தோட்டங்களையும் அழிவுக்குட்படுத்திய சம்பவங்கள் இப்பகுதியில் நிறைய காணப்படுகின்றதை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே இங்கே காட்டப்படுகின்ற இந்த கொடவான் இப்பொழுது நீர் இல்லாவிட்டாலும் மடுக்களாக, அதாவது சிறு சிறு குட்டைகளாக நீர் நிரம்பி காணப்படுவதை நாங்கள் காண்கின்றோம். இந்த மண் திட்டைகளும் அப்படித்தான். இங்கு குவிக்கப்பட்டிருந்த நீரினால் அடித்து வரப்பட்டிருந்த இந்த மண் திட்டைகள் தான் இப்பொழுது இந்த ஆற்றின் மேன்கையிலே குவிக்கப்பட்டிருப்பதையும் நாங்கள் பார்க்கின்றோம். அவ்வளவு அழிவுகளையும் சேதங்களையும் உண்டு பண்ணிய இந்த கொடவான் தான் இப்பொழுது உங்கள் பார்வைக்காக காண்பிக்கப்படுகின்றது. இந்த பிரதேசத்தை சம்பந்தப்பட்டவர்கள் கூடிய கதியில் அபிவிருத்தி செய்யாவிட்டால் எதிர்காலத்தில் ஏற்படுகின்ற அனர்த்தங்களுக்கு மேலும் மேலும் முகம் கொடுக்க வேண்டிய நிலைப்பாடு ஏற்படும் என்பதை இந்த ஊர் மக்கள் சம்பந்தப்பட்டவர்களுடைய கவனத்திற்கு கொண்டு வருகின்றனர். எனவே சம்பந்தப்பட்டவர்கள் இந்த கொடவானை ஒழுங்காக கட்டி தோண்டப்பட்டு குழிகளாக காட்சி தருகின்ற இந்த கொடவானை ஒழுங்காக கட்டி சீரான முறைக்கு கொண்டு வந்தால் மாத்திரமே இப்பிரதேசத்தில் ஏற்படுகின்ற அழிவுகளை தடுக்க முடியும் என்பதை கவனத்தில் கொள்ளுமாறு நாங்கள் சம்பந்தப்பட்டவர்களை கேட்டுக்கொள்கின்றோம். இப்பொழுது தெரிகின்ற இந்த ரஜரட்ட சேவிஸ், இதற்கு முன்னால் உள்ள இந்த மதகிலும் கூட அதிகரித்த நீர் பெருக்கெடுத்து சென்றதை அப்பொழுது நாங்கள் பார்த்தோம். இந்த ரஜரட்ட சேவையை கூட இந்த நீர் விட்டு வைக்கவில்லை. இதையும் கூட அப்பொழுது மூடியிருந்தது. இப்பொழுது நீர் வடிந்து சுமூகமான ஒரு நிலை காணப்பட்டாலும் இந்த நீரின் வடுக்களால் அதிக பாதிப்புகளை இந்த பிரதேசம் கண்டுள்ளதை இந்த வீடியோ காட்சிகளினூடாக நீங்கள் கண்டுகொள்ளலாம். இந்த வீடியோ காட்சியை தொடர்ந்து பாருங்கள். இதுவரையில் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உதவி செய்யுங்கள். உங்களுடைய காமெண்ட்ஸில் உங்களுடைய கருத்துக்களை தெரிவியுங்கள். அத்துடன் லைக் செய்யுங்கள். இவ்வாறு செய்து உதவுங்கள். தொடர்ச்சியாக உங்களுக்கு இவ்வாறான நிறைய காட்சிகள் உங்களுக்கு இந்த வீடியோ காட்சிகளூடாக காண்பிக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி.